வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஆத்தூர் கோட்டைக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இதுதாங்க வந்து ஆத்தூர் கோட்டை. இப்போதைக்கு வந்து பங்களான்னு சொல்கிறாங்க. வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. இதுதாங்க ஆத்தூர் கோட்டை. இப்போதைக்கு வந்து பங்களான்னு சொல்கிறாங்க. இந்த கோட்டையை வந்து பதினாறாம் மற்றும் பதினேழாம் நூற்றாண்டில் வந்து யார் கட்டியிருக்காங்கன்னா வந்து கெட்டிமுதலியார் குடும்பம் தான் வந்து இந்த கோட்டையை வந்து கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த கோட்டையை வந்து ஹைதர் அலி வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டார். கெட்டி முதலியார்கிட்டேருந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஹைதர் அலி வந்து இந்த கோட்டையை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹைதர் அலிகிட்டேருந்து ஆங்கிலேயர்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்க, இந்த கோட்டையை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. ஸோ ஆங்கிலேயர்களுக்கு இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா ஆங்கிலேயர்கள் தான் என்ன பண்ணாங்கன்னா திப்பு சுல்தான்கிட்டேருந்து இந்த கோட்டையை வந்து கைப்பற்றினாங்க. இந்த கோட்டை தான் ஆங்கிலேயர்களுக்கு வந்து ஒரு முக்கிய இராணுவ தளமாக வந்து இருந்திருக்கு. வாங்க இது என்ன நம்ம வந்து பார்க்கல. இது ஆக்சுவலாக இது பூட்டி இருக்குது, பூட்டி இருக்குது மக்களே. நல்லா பெரிய பங்களாங்க, எப்படி இருக்குது பாருங்கள் கோட்டை. ஸோ மறக்காமல் இது ஆத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் தாங்க இந்த ஆத்தூர் பங்களா வந்து இருக்குது. இந்த கோட்டைகள் கோட்டைலாம் நல்ல பெரிய கோட்டைங்க. இது வந்து அறுபத்தி ரெண்டு ஏக்கரில் வந்து இந்த கோட்டையை கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கோட்டையினுடைய ஒவ்வொரு சுவருமே வந்து முப்பது அடி உயரத்தில் இருக்குது. அகலம் வந்து பதினைந்து அடி உயரத்தில் இருக்குது. வாங்க ஆக்சுவலாக இல்லை மேலே என்ன இருக்குன்னு தெரியல, நம்ம மேலே போய் ஏறி பார்க்கலாம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. இது ஃபுல்லாக எப்படி ஸ்டீலில் தாங்க கட்டி வச்சுருக்காங்க. இது என்னன்னே தெரியல. வாங்க நம்ம மேலே ஏறி பார்க்கலாம் என்னன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு தெரியுதுங்களா? இது ஜெயில் மாதிரி இருக்குங்க. அதிகமாக வந்து ஜெயில் மாதிரி தான் இருக்குது. இது ஃபுல்லாகவே இப்படி தாங்க கட்டியிருக்காங்க. ஃபுல்லாக ஸ்டீலு. படிக்கட்டுகள் சேதம் அடைஞ்சதுனால இப்படி கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எங்கேயோ ஒரு மிஷின் இருந்தது, அந்த காலத்தில் பயன்படுத்தின மிஷின். ஸோ அந்த சக்கரம் கூட ஃபுல்லாகவே இரும்பு தாங்க. கோட்டையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதிகமாக வாசல் இருக்குங்க. உள்ளே எப்படி இருக்குது பாருங்கள். அதிகமாக வாசல் அதிகமாக இருக்குது. ஆனால் எல்லாமே வந்து பூட்டி வச்சுருக்காங்க.
சின்ன சின்ன கட்டடம் மாதிரி கட்டி வச்சுருக்காங்கங்க அதிகமாக. இந்த இடத்துல தான் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து அவங்களுடைய இராணுவ தளங்கள் எல்லாத்தையுமே வந்து அவங்க பொருட்கள் எல்லாமே வந்து இந்த இடத்துல தான் வந்து சேமித்து வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்காகத்தான் வந்து அவ்வளோ ரூம் இருக்குதுன்னு நினைக்கிறேன் நான். இப்போது இது வந்து நம்மளுடைய கவர்மெண்ட் கட்டுப்பாட்டில் தான் இப்போதைக்கு இந்த கோட்டை வந்து இருக்குது. எல்லாமே பூட்டி வச்சுருக்காங்க. இது ஒரு கேட். ஆக்சுவலாக இந்த கேட் வழியாக தான் உள்ளே போகணும். ஆனால் இந்த கேட்டு வந்து இப்போ பூட்டி இருக்காங்க, யாரும் உள்ளே போகிறது கிடையாது. இந்த பக்கமும் ஒரு வே போகுது. ஆனால் எல்லாமே வந்து பூட்டி இருக்குங்க. இங்கே ஒரு படிக்கட்டு இருக்குது, நம்ம அங்கே போய் பார்க்கலாம். ஆக்சுவலாக மேலே ஒரு மண்டபம் இருக்குது. இந்த படிக்கட்டு மேலே நம்ம ஏறி போய் பார்க்கலாம் மேலே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. இதுதாங்க கோட்டை. எப்படி இருக்குது பாருங்கள். மேலே கூட ரூம் இருக்குங்க. இந்த கோட்டைக்கு நம்ம இந்த இந்த மண்டபத்துக்கு நம்ம போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. இதுதாங்க ஆக்சுவலாக மண் இது ஒரு மண்டபம். எப்படி கட்டியிருக்காங்க பாருங்கள் மேலே எல்லாமே. ஆக்சுவலாக இந்த வழியாக போகுதுங்க, ரூட் எல்லாமே போகுது. இதுதாங்க கோ பங்களா, ஆத்தூர் கோட்டை. பெரிய கோட்டைங்க. ஆனால் இப்போதைக்கு பயன்பாட்டில் இல்லை. ஆனால் அதோடைய அந்த இது பாருங்கள் எவ்வளோ பெருசு போகுதுன்னு அதோடைய வே. இதுதாங்க டோட்டல் கோட்டையே இவ்வளோ தாங்க இருக்குது. ஆனால் அதோட வே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம் போகுதுங்க. ஆனால் கோட்டை வந்து இவ்வளவு தான் இருக்குது. இது வந்து தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் தாங்க இந்த கோட்டையும் இருக்குது. ஸோ அதனாலே வந்து பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பாருங்க, இதெல்லாம் ஒரு வே. மேலே கோட்டை இருந்திருக்குங்க, ஆனால் வந்து ஃபுல்லாகவே இடிஞ்சிருச்சு. எல்லா கதவுமே வந்து பூட்டி தாங்க இருக்குது.
இந்த கோட்டை வந்து அந்த கோட்டையோடைய வெளிப்புறத்தில் தாங்க இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பெரிய கோட்டைன்னு. இது வந்து ஆங்கிலேயர்கள் தான் கட்டியிருக்காங்க. எப்படி சொல்கிறேன்னா வந்து ஃபுல்லாகவே வந்து செங்கல் தாங்க. ஏன்னா ஆங்கிலேயர்கள் தான் அதிகமாக உங்களுக்கு வந்து செங்கலை வச்சு கட்டியிருப்பாங்க. ஸோ இது எல்லாமே வந்து அவங்களுடைய ஆயுத கிடங்காக தாங்க இருந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் பாருங்கள், கோட்டையோட எல்லா பக்கத்துலேயுமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வாசல்கள் இருக்கும். ஆனால் இப்போதைக்கு இது பூட்டியிருக்காங்க. ஸோ எல்லாமே பூட்டி தாங்க இருக்காங்க. உள்ளே போகிறதுக்கு வழியே கிடையாது. ஃபுல்லாகவே பூட்டி தாங்க இருக்குது. இங்கே ஒரு வாயில் இருக்குது பாருங்கள். நம்ம இதுக்குள்ளே போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள், ஃபுல்லாக அந்த பாறைகள் கருங்கல் எப்படி கட்டியிருக்காங்கன்னு. இதுதாங்க கோட்டையோடைய வெளிப்புறம். ஆக்சுவலாக இங்கே ஒரு ஆறு மாதிரி போகுது. ஆனால் இப்போதைக்கு இது ஒழுங்காக இல்லைங்க. ஃபுல்லாகவே எவ்வளோ ஸ்மெல் அடிக்குது பாருங்கள். ஐ மீன் ஒரு மாதிரி ஸ்மெல்லு நிற்கவே முடியல, அப்படி இருக்குது. மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக இது ஐந்தாவது கோட்டைங்க. தமிழ்நாட்டுடைய நம்ம சேனலில் வந்து இது ஐந்தாவது கோட்டை. சீக்கிரம் ஆல்மோஸ்ட் நம்ம வந்து எல்லா கோட்டையும் வந்து நம்ம வந்து கவர் பண்ணிடலாம். ஒத்துழைப்பு மட்டும் கொடுங்க. Thank you.